بسم الله الرحمن الرحيم.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். என் பெயர் என் அப்ரோஸ் ஃபாத்திமா. என்னோட கேள்வி வந்து ரெண்டு. முதல் கேள்வி, தொழுகையில அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லையில கையை உயர்த்துறோம், அதுக்கு அல்லாஹ் ஒருவனே என்ற அர்த்தம். எதற்காக கையை அசைக்கிறோம்? இரண்டாவது கேள்வி, ஒதுவில்லாம குர்ஆனை தொடலாமா?
தொழுகையில அத்தஹியாத்துடைய அந்த இருப்புல இருக்கும் பொழுது அஷ்ஹது அல்லா அத்தஹியாத்து ஓதுறோம்ல, அத்தஹியாத்து லில்லாஹி வஸலவாத்து வத்தய்யிபாத்துண்டு அந்த அத்தஹியாத்து ஓதும் பொழுது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லும் போது விரலை உயர்த்தினால் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வே தவிர வேறு யாரும் இல்லை, ஒருத்தன் தான் என்று சொல்ற மாதிரி பொருந்தி போகுது. ஆனா நீங்க அசைக்கிறீங்களே, அத்தஹியாத்துல உட்கார்ந்து இருந்து கடைசி வரைக்கும் அசைக்கிறீங்களே, இதுல அந்த அர்த்தம் பொருந்தி போகலையே என்பது ஒரு கேள்வி. முதல்ல நாம புரிந்து கொள்ள வேண்டும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மார்க்க சட்டங்கள் எதை சொல்லிக் கொடுத்தாலும், வணக்க வழிபாடுகள் எதை சொல்லிக் கொடுத்தாலும் அறிவு ரீதியா இதுக்கு என்ன விளக்கம்னு பார்க்க கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, செஞ்சிடணும். ஆமன்னா நம்பினோம், சல்லம்னா கட்டுப்பட்டோம்னு போயிடணுமே தவிர என்ன வரக்கூடாது, இது அறிவுக்கு பொருந்துலன்னு பார்க்க கூடாது. வணக்க வழிபாடுகளை பொறுத்த வரைக்கும் சொன்னதை கேட்டுட்டு போகணும். அப்ப வணக்க வழிபாடுகள்ல ஒன்றுதான் தொழுகை. தொழுகைக்கு முன்னாடி நம்ம ஒழு செய்யறோம் இல்லையா? ஒழு செய்யும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலஜலம் கழிச்சா ஒழு முறிஞ்சிரும் சொன்னாங்க. காற்று பிரிந்தால் ஒழு முறிஞ்சிரும் சொன்னாங்கல்ல. இப்ப மலஜலம் கழிப்பதன் மூலமாக ஒழு முறியும் சொல்வது சரிதான், அது அசுத்தம் ஆயிருது, நம்ம அங்கேயும் கழுவிடுறோம், காலையும் கழுவிடுறோம், ஒழு செஞ்சுட்டு வந்துடுறோம்னா ஓகே. காற்று பிரிவதன் மூலமாக நம்ம காற்று பிரிந்த இடத்துல கழுவுல மீண்டும் ஒழுதானே செய்யறோம், அறிவுக்கு பொருந்தலையே, மீண்டும் ஏன் நம்ம ஒழு செய்யணும் என்றால் அறிவுக்கு பொருந்துதுங்கிற பேச்செல்லாம் கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்ய சொன்னாங்க, செய்யணும். இந்த அடிப்படையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லுஹருடைய தொழுகை 4 ரக்காத் தொலை வைக்கிறாங்க, சுபுஹுடைய தொழுகை 2 தொலை வச்சாங்க. அது ஏன் பகல்ல அதிகாலையில 2, மதியானம் 4? அதெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, செய்யறோம். அசர்ல 4, மகரிப்ல 3, அதெல்லாம் கிடையாது, சொன்னாங்க செய்யறோம், சிந்திக்க கூடாது. அது என்ன மகரிப்ல வந்து முதல் 2 ரக்காத்துல ஓதுறாங்க, மூணாவது ரக்காத்துல ஓதல, கேள்வி கேட்க கூடாது, சொன்னாங்க செய்யறோம். இஷால முதல் 2 ரக்காத்துல ஓதுறாங்க, பின்னாடி 2லயும் அமைதியா இருக்கிறாங்களே, கேள்வி கேட்க கூடாது, சொல்றாங்க செய்யறோம். சுபுல 2லயுமே ஓதுறாங்களே, கேள்வி கிடையாது. வாரமெல்லாம் லுகர் தொழுகை 4 ரக்காத்து, வெள்ளிக்கிழமை 2 ஆச்சே, கேள்வி கேட்க கூடாது, சொன்னாங்க செஞ்சோம். அந்த மாதிரி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்வதற்கு முன்பாகவே தொழுகையில அத்தகையாத்து அமர்வுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி உட்கார்ந்தார்கள், என்ன செஞ்சார்கள் என்று நமக்கு சஹீஹான ஆதாரப்பூர்வமான ஹதீசுகள் நமக்கு காட்டுது. காட்டுறது அந்த ஹதீஸ சொல்றதுக்கு முன்னாடி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லும் போது நாங்க விரலை உசத்துறோம்னு சொன்னாங்கல்ல, இப்படி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லும் போது விரலை உசத்த வேண்டும் என்பதற்கு ஹதீசுகள்ல எங்கேயுமே ஆதாரம் கிடையாது. தொழுகையில ஷஹாதத்துடைய வார்த்தை வரும் பொழுது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லும் போது விரலை உயர்த்தி விட வேண்டும் என்பதற்கு எந்த ஹதீஸ்லயும் இடம் கிடையாதுங்கிறத ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்குங்க. அப்ப நம்ம தொழுகையில உட்கார்ந்ததுல இருந்து விரலை ஃபர்ஸ்ட் உயர்த்தி அசைத்து கொண்டிருக்கிறோம். எது வரைக்கும்? சலாம் கொடுக்குற வரைக்கும் செய்யறோம். இதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டா, இதற்கு ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் இருக்கிறது. சுனன் நசை என்ற ஹதீஸ் கிதாப்ல பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. வாயில் பின் ஹுஜ்ர் என்ற நபித்தோழர் அறிவிக்கிறார், சஹாபி அறிவிக்கிறாங்க. அப்ப வாயில் பின் ஹுஜ்ர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, ஹலரமௌத்துங்கிற ஒரு இடத்துல இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாக்குறதுக்கு மதீனாவுக்கு வராங்க. வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தொழுகிறாங்க அப்படிங்கிற தொழுகை முறை பார்க்கறது தான் வராங்க. அந்த தொழுகை முறை ஒன்னொன்னா கவனிக்கிறாங்க. எப்படி கை வைக்கிறாங்க, எப்படி ருக்கு செய்யறாங்க, ருக்கு செய்யறதுக்கு முன்னாடி என்ன பண்றாங்க, ருக்கு செஞ்ச பின்னாடி என்ன பண்றாங்க, இப்படியே சொல்லிட்டு வரும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தஷஹுது, அதாவது அந்த அமர்வுல அமரும் பொழுது, இருப்புல அமரும் பொழுது தன்னுடைய ஆட்காட்டி விரலை ரஃபா சப்பாபத் உஸ்புஹு, தன்னுடைய ஆட்காட்டி விரலை உயர்த்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க என்பதை வாயில் பின் ஹுஜ்ர் ரலியல்லாஹு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் உயர்த்தினார்கள். உயர்த்தி அங்குரன்ன சலாத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை கைஃப யுஸல்லி, எப்படி தொழுகார் என்று பார்த்தேன். யுஹர்ரிகுஹா யதுபிஹா, யாரையோ கூப்பிடுறது மாதிரி மேலும் கீழும் அசைத்துக் கொண்டிருப்பதை பார்த்தேன் என்று வாயில் பின் ஹுஜ்ர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறத பார்க்கிறோம். இது ஆதாரப்பூர்வமான செய்தி. அப்ப அத்தகையாத்த அமர்வுல அமர்ந்த உடனேயே அந்த சகாதத்துல வந்து ரெண்டு வகையா செஞ்சிருக்கிறாங்க. ஒன்று, இந்த கடைசி ரெண்டு விரலை மடிச்சு நடுவிரல் கட்ட விரலை வளையம் போல வச்சு ஆட்காட்டி விரலை தூக்கி அதுக்கப்புறம் அசைக்கிறது ஒரு முறை. இன்னொரு ஹதீஸ்ல கபில அசாபியஹு குல்லஹு இல்ல இல்ல சபாபா, ஆட்காட்டி விரலை தவிர மற்ற அனைத்து விரல்களையும் மடித்து வைத்து அசைத்திருந்தார்கள் என்று ஹதீஸ் வருது. அந்த அடிப்படையில அந்த மடிச்சோ அல்லது ரெண்ட மடிச்சிட்டு மத்த ரெண்டையும் வளையம் போல் வச்சோ சமிக்கனை செய்யலாம். இந்த மாதிரி இஷாரா, இந்த மாதிரியான விரல் அசைக்கக்கூடிய செய்தியை செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம ஹதீசுகள்ல பாக்கிறோம். இப்ப சகோதரி கேட்டாங்கல்ல, இந்த இடத்துல இடையில அஷதல்லா சொல்லும் போது வணக்கத்திற்குரியவன் அல்லாவே தவிர வேறு யாரும் இல்லைங்கிற ஒரு வார்த்தை வருது. அல்லாஹ் ஒருவன் தான் சொல்றதுக்கு கரெக்டா போகுதுண்டு. அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அல்லாஹ் ஒருத்தன் தான் என்று சொல்வதற்காக வேண்டியெல்லாம் சொல்லித் தரல. அதை செய்யுங்கன்னு சொல்றாங்க, செய்யறோம். லாஜிக்கு நம்ம பேசணும்னா எந்த கொள்கைக்கும் லாஜிக் பேசணும். உதாரணத்திற்கு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லும் போது விரலை உயர்த்துறோம்ங்கிறதுக்கு ஒரு லாஜிக்கை சொல்றாங்கன்னா, ஒரு காரியத்தை ஒரு தடவை செஞ்ச நன்மையா பல தடவை செஞ்ச நன்மையா?
பல தடவை செஞ்சா நன்மை. நீங்க தான் ஒரு தடவை உயர்த்துறிய, நான் உயர்த்தி உயர்த்தி விட்டுட்டே இருக்கிறேன், அல்லாஹ் ஒருத்தன் தான் அப்படின்னு ஒரு தடவை உயர்த்திட்டே இருக்கிறேன்னு சொன்னா அது லாஜிக்கா போயிரும். இன்னொரு இடத்துல நீங்களாவது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்னு அல்லாஹ் ஒருத்தன் தான் சொல்றிய, நம்ம என்ன பண்றோம்? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்றதுல இருந்து இல்ல, அத்தஹியாத்துல ஸ்டார்ட் பண்ணி அல்லாஹ் ஒருத்தன் தான், அல்லாஹ் ஒருத்தன் தான், அல்லாஹ் ஒருத்தன் தான், அல்லாஹ் ஒருத்தன் தொழுகை முடிய வரைக்கும் சொல்லிட்டு இருக்கிறோம். அப்ப என்னது லாஜிக்னு பேசணும்னா, அறிவுபூர்வம்னு பேசணும்னா இபாதத்துல லாஜிக் பேசக்கூடாது, அறிவுபூர்வம் பேசக்கூடாது. ரசூலுல்லாஹி இஸ்லாம் சொல்லிட்டாங்களா, காரணம் கற்பிக்க வேண்டாம், செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு பார்க்கணுமே தவிர இதுக்கு என்ன விளக்கம், ஏன் இதை சொல்லி காட்டாங்கன்னு அது காரணம் நமக்கு தேவையில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான முறையில செஞ்சு காட்டினதாக ஆதாரப்பூர்வமான செய்தி வருகிறது. இதை உங்களுக்கு அரபி மூலத்தோடு தேவைப்பட்டா நபி வழியில் தொழுகை சட்டங்கள்ங்கிற புத்தகத்துல விரலசைத்தல் தொடர்பான எல்லா செய்திகளையும் தொகுத்து அதுல வெளியிட்டு இருக்கிறோம். ரெண்டாவது சகோதரி ஒண்ணு கேள்வி கேட்டாங்க, ஒழு இன்றி குர்ஆனை தொடலாமான்னு சகோதரி கேட்கிறாங்க. பெண்கள் ஆண்கள் யாரா இருந்தாலும் ஒருவர் தனக்கு ஒழு இல்லாத போது எதை செய்யக்கூடாது என்று இஸ்லாம் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறது. குளிப்பு கடமையாக இருக்கின்ற ஒருவர் ஆணோ, மாத விளக்கு இருக்கின்ற ஒரு பெண்ணோ, தூய்மையற்ற நிலைதான் இருக்கிறாங்க, இவர்கள் குர்ஆனை தொடலாமா என்று கேட்டால், குளிப்பு கடமையாக இருக்கின்ற ஒருவரோ ஒரு ஆணோ, அல்லது குளிப்பு கடமையாக இருக்கின்ற அல்லது மாதவிடாயாக இருக்கின்ற ஒரு பெண்ணோ குர்ஆனை தொடுவதற்கோ ஏதோ ஓதுவதற்கோ ஏதாவது தடை இருக்கிறதா என்று கேட்டால், அங்கேயும் நம்ம என்ன பார்க்கணும்னா, இந்த குளிப்பு கடமையானவர்கள் எதையெல்லாம் செய்யக்கூடாது ரசூலா தடுத்தாங்கன்னு பார்க்கணும். குளிப்பு கடமையானவர்கள் எதையெல்லாம் செய்யக்கூடாது? தன்னுடைய பள்ளிவாசல் அல்லாஹ்வுடைய பள்ளிக்குள்ள நுழையக்கூடாது, இது சட்டம். குளிப்பு கடமையானவர்கள் பள்ளிவாசல் நுழையக்கூடாதுங்கிறது சட்டம். மாதவிலக்கு பெண்கள் என்னெல்லாம் செய்யக்கூடாது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 5 நிபந்தனைகளை போட்டாங்க. ஒன்று, பள்ளிவாசல நுழையக்கூடாது. ரெண்டாவது, அவர்கள் தொழுகக்கூடாது. மூன்றாவது, நோன்பு வைக்கக்கூடாது. நான்காவது, கணவனோடு இல்லறத்தில் ஈடுபடக்கூடாது, இல்லறம் கிடையாது. ஐந்தாவது, அந்த காபத்துல்லாவுல தவாஃப் பண்ணிடக்கூடாது. ஹஜ்ஜுக்கு போறாங்கல்ல, காபாவை சுத்தி தவாஃப் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. தவாஃப் பண்ணக்கூடாது, தொழுகை கிடையாது, நோன்பு கிடையாது, இல்லறம் கிடையாது. அதே மாதிரி பள்ளியில் நுழைவது கூடாது. ஒழு இன்றி குர்ஆனை தொடக்கூடாது என்று சொல்பவர்கள் ரெண்டு வகையான ஆதாரத்தை எடுத்து வைக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, மார்க்கம் ஒழு இன்றி ஒருவன் என்ன காரியம் செய்யக்கூடாதுன்னு இஸ்லாம் தடுத்திருக்குதோ, குளிப்பு கடமையானவன் என்ன காரியம் செய்யக்கூடாது இஸ்லாம் தடுத்திருக்குதோ, மாதவிலக்குள்ளவர்கள் எந்த காரியம் செய்யக்கூடாது இஸ்லாம் தடுத்திருக்குதோ, அந்த நிபந்தனை மட்டும் சொல்லிட்டு போகாம குர்ஆனை தொடக்கூடாது ஓதக்கூடாது என்கிற மாதிரியான நிலைப்பாடுகளை மக்கள் சிலர் அறிவிக்கிறாங்க. அதுலே ரெண்டு கருத்துல இருக்கிறாங்க. ஒரு சாரார் குர்ஆனை ஓதலாம், தொடக்கூடாது, தொடருக்கு முன்னாடி ஒரு குச்சியை வச்சுக்கிட்டு இப்படி ஓதிக்கணும்னு சொல்லுவார்கள். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, தொடவும் கூடாது ஓதவும் கூடாது அப்படின்னு சொல்லுவார்கள். அந்த மாதிரியான ரெண்டு வகையான கருத்துல இருக்கிறாங்க. இவர்களுக்கு என்ன ஆதாரம் எடுத்து வைக்கிறாங்கன்னு கேட்டா, ஒண்ணு, சூரத்துல் வாக்கியா என்கிற அந்த திருக்குர்ஆனுடைய 56வது அத்தியாயத்துல இருக்கின்ற ஒரு வசனம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வந்து ஒரு இடத்துல சொல்றான், லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹரூன், பரிசுத்தமானவர்களை தவிர இதை யாரும் தொடமாட்டார்கள் அல்லாஹ் சொல்றான். அப்ப பரிசுத்தமானவர்களை தவிர யாரும் தொடமாட்டார்கள் என்றால் திருக்குர்ஆனை வந்து நம்ம தொடுவது எப்படி, தூய்மை இல்லாத வந்து எப்படி தொடலாம், ஒழு இல்லாம எப்படி தொடலாம்ங்கிற கேள்வி. அந்த வசனம் வந்து எங்க சொல்லப்படுது நல்லா கவனிச்சு பார்க்கணும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த வசனத்திற்கு முன்னாடி லவ்ஹுல் மஹ்ஃபூல் என்ற ஏட்டை பற்றி சொல்கிறான். லவ்ஹுல் மஹ்ஃபூல்னா என்ன? இந்த உலகம் படைக்கப்பட்ட காலத்தில் இருந்து அழிக்கப்படும் காலம் வரைக்கும் அனைத்து சம்பவங்கள், செய்திகள், தொகுப்புகள் எல்லாமே எதில் பாதுகாக்கப்பட்டிருக்கிறதோ, ஃபீ கிதாபி மக்னூன், பாதுகாக்கப்பட்ட ஏடு இருக்கிறதே, அந்த பாதுகாக்கப்பட்ட லவ்ஹுல் மஹ்ஃபூலை லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹரூன், பரிசுத்தமான மலக்குமார்களை தவிர வேறு யாரும் தொடமாட்டார்கள், மனித கரம் படியாது, அந்த லவ்ஹுல் மஹ்ஃபூல யாரும் கை வைக்க முடியாதுன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். ஏன் இந்த வசனம் இறக்கப்பட்டுச்சு தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்துல இது வந்து சைத்தான்கள் மக்கள்கிட்ட கொடுக்கறது தான், இது குர்ஆன்ல கிடையாது, இது சைத்தானுடைய வார்த்தைகள்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் அல்லாஹ் தஆலா சொல்றான், லவ்ஹுல் மஹ்ஃபூல்ல பாதுகாக்கப்பட்ட அந்த ஏட்டுல மலக்குமார்களை தவிர வேறு எவருக்கும் கை வைக்கிறதுக்கு அதிகாரமோ திராணியோ கிடையாது, தகுதி கிடையாது என்பதாக அல்லாஹு தஆலா ஒரு தரஜாவை, ஒரு அந்தஸ்த மலக்குமார்களுக்கு பரிசுத்தமானவர்கள் என்று தேர்ந்தெடுத்து விட்டான். அதைத்தான் குறிக்கிறதே தவிர மனிதர்கள்ல ஒழு செய்யாதவன் தொடக்கூடாதுங்கிற சட்டத்தை அது சொல்லல. இது ஒரு செய்தி. இன்னொரு செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக, லா தக்ரைல் ஹாயிலு வலல் ஜுனுபு ஷைய்யம் மினல் குர்ஆன், இந்த குளிப்பு கடமையானவர்களோ அல்லது அந்த மாதவிலக்கு ஏற்பட்டவர்களோ திருக்குர்ஆனிலிருந்து ஒரு வசனத்தையும் கூட படிக்க கூடாது என்பதாக ஒரு செய்தியை திர்மிதி என்ற ஹதீஸ் கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். அந்த ஹதீஸை அறிவித்த திர்மிதி இமாம் அவர்களை என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் வரிசை சரியில்லை, இதில் அறிவிக்கப்படுகின்ற அறிவிப்பாளர் வரிசையில ஒருத்தர் இடம்பெறுகிறார், இந்த அறிவிப்பாளர் பொய்யரா இருக்கிறாரு என்று இமாம் திர்மிதியும் சொல்கிறார். இந்த அறிவிப்பாளர் சரியில்லை என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், ஷாஃபி மதுஹப்னு போறாங்கல்ல, அந்த ஷாஃபி என்று சொல்லக்கூடிய இமாம் அவர்களும் இந்த ஹதீஸ்ல அவர் அறிவிப்பாளர் சரியில்லை, இது நம்ப தகுந்த உண்மையான செய்தி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்படி பார்க்கும் பொழுது திருக்குர்ஆன் வந்து அனைவருக்கும் பொதுவானது, அனைவரும் படிக்கத்தக்கது, அனைவருக்கும் எந்த நிபந்தனையின்றி வாசிக்கத்தக்கதாக இருக்கின்றது. இதை வந்து யாரும் தொடலாம், எப்படியும் படிக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு உழுவோ குளிப்பு கடமையோ அல்லது கடமையான குளிப்போ அல்லது மாதவிலக்கிலிருந்து தூய்மையாக வேண்டும் என்ற நிபந்தனையோ இஸ்லாம் விதிக்கவில்லை என்பதை இதற்கு பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.